எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு மறுமணத்தை பற்றி ஒரு விளக்கத்தை பற்றி பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு விளக்க வீடியோ இது. ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த பலன் கேட்க வந்தாலும் அவருக்கு ஒரு திருமணம், வேலை, கல்வி, தொழில், குழந்தை, தாய், தந்தை, சகோதரன் இவர்களை பற்றி இதுபோல் எந்த ஒரு கேள்விகள் ஜோதிடத்தில் நம்மிடம் வாடிக்கையாளர் கேட்க வந்தாலும் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு உடனே ஒரு கிரகம் நீசமாகிவிட்டால் உடனே அந்த கிரகத்தினுடைய தவறான ஒரு விஷயத்தை நாம் வாடிக்கையாளருக்கு சொல்வது நிறைய ஜோதிடர்களிடம் வாடிக்கையாக உள்ளது. அதுபோல் செய்யக்கூடாது. ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு மூன்று விதமான கணக்கை எடுக்க வேண்டும். பாவகம், பாவகாதிபதி, காரகன் என்று மூன்று விதமான தன்மைகள் உள்ளது. பாவகத்திற்கு ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதமும், பாவக அதிபதிக்கு ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதமும், காரகனுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதமும், மூன்று விதமான கணக்கை எடுத்துதான் ஒருவருடைய கேள்விக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். அதன்போல் அதேபோல் இவருடைய திருமண வாழ்க்கை வந்து நம்மிடம் கேட்டதற்கு அவருடைய வாழ்க்கை எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்பதற்கு பாவகம், பாவகாதிபதி, காரகன் ஆகியவற்றை கணக்கெடுத்து பார்த்து ஒருவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் சொல்லலாம். இதேபோல் குழந்தையை கேட்டாலும் குழந்தையினுடைய ஐந்தாம் பாவகத்தை எடுத்து அந்த ஐந்தாம் பாவகம், பாவகாதிபதி, காரகனாகிய குரு என்ன நிலைமையில் இருக்கிறார் என்பதை பற்றி இவர்களுக்கு குழந்தை இருக்கின்றதா இல்லையா, ஆண் குழந்தை உண்டா பெண் குழந்தை மட்டும்தானா என்பதை பற்றி சொல்லலாம். இதன்போல் திருமண வாழ்க்கை ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதி, அதனுடைய காரகனாகிய சுக்கிரன் இவர்களுடைய தன்மையை பொறுத்து அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி சொல்லலாம். இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தையும் ப எடுத்து கவனிக்க வேண்டும். ஒரு ஜோதிடம் என்பதே ஏகப்பட்ட காம்பினேஷனுக்குள் உள்ளடக்கியது என்று நம்ம ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதுபோல் நூற்றுக்கணக்கான காம்பினேஷன், ஆயிரக்கணக்கான காம்பினேஷன் ஜோதிடத்தில் இருக்கின்றது. ஒரு கேள்வி கேட்டதற்கும் உடனே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வைத்து அந்த ஜாதகருக்கு பலன் சொல்லவே கூடாது. இதுபோல் சொல்வது மிகவும் தவறான ஒரு விஷயமாகும். அதேபோல் அதற்கு ஒரு ஜாதகருக்கு அந்த என்ன லக்கணமோ அந்த லக்கணத்துக்கு வரக்கூடாத தசைகள், அதாவது ஆறு எட்டு அதிபதியினுடைய தசைகள் ஆறு எட்டு இடத்தில் அமைந்து கிரகங்கள் நடத்தும், அதாவது பாவத்துவமாக இருந்து கிரகங்கள் நடத்தும் தசைகள், பாதகாதிபதி, மாரகாதிபதி, அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய இவர்கள் எல்லாம் கெடுதலை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார்கள் பாவத்துவமாக இருக்கும் பொழுது. இதெல்லாம் வருகிறதா என்றதை பார்த்து தான் நாம் ஒரு ஜாதகத்தை அலச வேண்டும். இது நிறைய அனுபவம் வாய்ந்த ஒரு ஜோதிடர்களிடம் சென்று வாடிக்கையாளர்கள் சரியான பதிலை கேட்டு தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். இந்த ஜாதகத்தில் ஒரு இது ஒரு பெண் ஜாதகம். இவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அதாவது முதல் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விட்டது, இரண்டாவது வாழ்க்கை அமைந்திருக்கிறது, மறுமண ஜாதகம் இது. இவருடைய ஜாதகத்தில் அந்த பாவகம், பாவகாதிபதி, காரகன் எந்த நிலைமையில் பாதிக்கப்பட்டுகிறார், என்ன தசை நடந்தது, எந்த தசை நடந்ததால் இது இவருக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். வாருங்கள். இந்த ஜாதகர் ஒரு பெண் ஜாதகர். இவர் பிறந்தது இருபத்தி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மதியம் ஒன்று ஐந்துக்கு பிறந்திருக்கிறார். பகலில் பிறந்தவர். கடலூர் பிறந்த இடம் கடலூர். இவருடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், நான்காம் பாதம். இவர் பிறக்கும்போது சூரியனுடைய திசையில், அதாவது ஜீரோ வருஷம் ஒரு மாதம் பதினேழு நாட்கள் சூரிய திசையில் பிறந்திருக்கிறார். அதன் பிறகு வந்தது சந்திர திசை. சூரியன் என்ன அமைப்பில் இருக்கிறார்? சூரியன் திக்பலமாகி குருவினுடைய வீட்டில் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி குருவினுடைய பார்வையில் சூரியன் பத்தாம் இடத்தில் திக்பலமாக நல்ல அமைப்பில் இருக்கிறார். இவர்களுடைய பிறந்த இடமானது நல்ல அருமையான, அதாவது வசதி வாய்ப்பு பொருளாதாரம் நிறைந்த இடம். இவங்க அப்பா ஊரில் பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு இவர் வந்து பெ இவருடைய பெயரை சொன்னால் ஊரில் தெரியும். அந்த அளவிற்கு இவர் வந்து நல்ல உயர்வான குடும்பத்தில் பிறந்தவர். சூரிய தசை இவருக்கு நல்ல பலனை அளித்தது, ஒன்றும் நன்றாகவே இருந்தார். அடுத்தது சந்திர தசை. வளர்பிறை சந்திரனாகி குடும்பாதிபதி பன்னெண்டாம் வீட்டில் மறைந்தாலும் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். சந்திர திசையும் இவருக்கு நல்ல பலனை அளித்தது, ஒன்றும் தவறான அமைப்பே இல்லை. கேதுவோடு சேர்ந்து ஓரளவுக்கு கிரகண தோஷத்தில் இருக்கின்றார். அடுத்தது சந்த செவ்வாய் திசை. செவ்வாய் திசை வந்ததும் இவருக்கு, அதாவது மிதுன லக்கணத்துக்கு பொதுவாகிய ஆறாம் அதிபதியான செவ்வாய் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்கள் நமக்கு தீமையான பலனே தருவார். செவ்வாய் திசை மிதுன லக்கணத்துக்கு நம்ம ஆதித்ய குருஜி அவர்கள் எந்த இடத்திலையுமே இருக்கக்கூடாது, மிதுன லக்கணத்துக்கு செவ்வாய் என்ற கிரகமே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அவர் நமக்கு தீமையான பலனே தருவார் என்ற அமைப்பில் நம்ம குருநாதராகிய குருஜி அவர்கள் சொல்லியிருப்பார். அதே போல் இந்த செவ்வாய் திசை வந்ததும் இவருக்கு சிறு வயதிலேயே அப்பாவை இறக்க வைத்தது.
சிறு வயதிலேயே அப்பாவை இறக்க வைத்தது. இறப்பு, அப்பா இறப்பு செவ்வாய் தசையில். அடுத்தது சிம்மம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சனியினுடைய பார்வையினால் சிம்மம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் செவ்வாய் திசை வரக்கூடாத திசை. அதனால் செவ்வாய் திசையில் ஒரு சிறு வயதிலேயே அப்பாவை இறந்து விட்டார். அதுக்கு பிறகு படிப்பெல்லாம் நல்ல படிப்பை படித்திருக்கிறார், ஒன்றும் தவறான இல்லை, படிப்பு நல்லா இருக்கிறது. ஒரு டிகிரி அளவுக்கு படித்திருக்கிறார். அடுத்தது ராகு திசை. ராகு திசை செவ்வாயினுடைய வீட்டில் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற ராகு கடுமையான கெடுபலனையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அவர் இருக்கிறார். சனியினுடைய பார்வை, சனியினுடைய பத்தாம் பார்வை செவ்வாய் வீட்டில், செவ்வாயினுடைய வீட்டில் ராகு, சனியினுடைய பத்தாம் பார்வையாக ராகுக்கு கிடைக்கிறது. இருபது டிகிரி விலகிதான் கிடைக்கிறது. இருந்தாலும் சனி ராகு வந்து பாவத்துவ அமைப்பில் இருக்கிறார். கடகல மிதுன லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் செவ்வாயை போலவே பலன் தருவார் என்று நம்ம ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல் செவ்வாய் ராகு திசை வந்ததும் இவருக்கு கடுமையான கெடுபலன், நல்ல பலனே இல்லை. அதனால் வந்து இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு அமைப்பில் தான் இவர் வந்து இருந்தார். இவருடைய திருமண வாழ்க்கை, முதல் திருமண வாழ்க்கையை பற்றி இந்த அந்த ஜாதகத்தில் இதுதான் முக்கியமான விளக்கம். முதல் திருமண வாழ்க்கை ராகு திசையில் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற ராகு அவருக்கு சரியான திருமண வாழ்க்கையை தரவில்லை. ஏனென்றால் நாம் முன்னாடி சொன்னபடி ஒரு கிரக ஒரு விஷயம் நடக்க ஒரு விஷயத்தை நாம் சொல்ல வேண்டும் என்றால் அந்த விஷயத்திற்கு பாவகம், பாவகாதிபதி, காரகன் இது மூன்றையும் நாம் சரியாக பரிசீலிக்க வேண்டும். செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மிதுன லக்கணத்துக்கு வரக்கூடாத செவ்வாய் தசையோ இல்லது செவ்வாயினுடைய பார்வையோ ராகுவினுடைய செவ்வாயினுடைய வீட்டில் இருந்து தசை நடத்தும் ராகுவினுடைய தசையில் செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் அதிபதியான குருவை பார்க்கிறார். அப்ப ஏழாம் பாவகம் செவ்வாயால் பாதிக்கப்பட்டது. ஏழாம் பாவகாதிபதினு சொல்லக்கூடிய குரு நான்காம் இடத்தில் இருந்தால் பகை வீட்டில் இருக்கிறார். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையால் பாவக பாவக அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார். காரகனாகிய சுக்கிரன் பத்தாம் இடத்தில் திக்பலமாக இருக்கிறார். ஆனால் சூரியனோடு அஸ்தங்க அமைப்பில் இருக்கிறார். குருவினுடைய பதினாறு டிகிரி, சுக்கிரன் இருபது டிகிரி சமசப்தம பார்வையில். இது மாதிரி குரு சுக்கிரன் சமசப்தமாக பார்க்கக்கூடாது. அப்படி சமசப்தமாக பார்க்கப்பட்டால் சுக்கிரனுடைய காரகத்துவம் அடிபடும். இதுபோல் அதில் பாதிக்கப்படும். இதுபோல வந்து பாவகம், பாவகாதிபதி, காரகன் இது மூணும் பாதிக்கப்பட்டு இருப்பதால் இவருக்கு திருமண வாழ்க்கை முப்பத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு தான் இவருக்கு நன்றாக இருக்கும் என்ற அமைப்பில் இருக்கிறது. அதனால் ராகு தசை ராகு தசை கேது புத்தி குடும்பாதிபதி ராகு தசை கேது புத்தி குடும்பாதிபதி என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த கேது புத்தியில் இவருக்கு திருமண வாழ்க்கை, முதல் திருமண வாழ்க்கை அமைந்தது. அதன் பிறகு சுக்கிர புத்தியில் இவருக்கு முதல் கணவரோடு திருமண வாழ்க்கை நடந்தது. சுக்கிர புத்தியினுடைய இறுதியில் இவருடைய கணவர் இறந்துவிட்டார். இவருடைய கணவர் சுக்கிர புத்தியின் இறுதியில் இவருடைய கணவர் இறந்துவிட்டார். அடுத்தது சுக்கிர தசை சூரிய புத்தியில் இரண்டாவது திருமணம் இவருக்கு நடந்தது. சுக்கிர தசை சூரிய புத்தியில் இவருக்கு இரண்டாவது திருமணம் நடந்தது. இதுவரை இவருக்கு ஐந்தாம் பாவகம். இதுவரை இவருக்கு ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகாதிபதி பத்தாம் வீட்டில் நிஷ்பலமாக உள்ளார். பத்தாம் இடத்தில் சுக்கிரன் நிஷ்பலமாக, நாலில் தான் திக்பலம், பத்தாம் இடத்தில் நிஷ்பலம். சுக்கிரன் குரு சுக்கிரனுடைய நேரடி தொடர்பு. ஐந்தாம் பாவகாதிபதி சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாகி நிஷ்பல அமைப்பில் இருந்தால் திருமண குழந்தை பாக்கியம் இதுவரை இல்லாமல் இருக்கிறது. காரகனாகிய குருவும் செவ்வாயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். கேந்திர பலத்தோடு தான் இருக்கிறார். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை வாங்கியிருக்கிறார். இதுவரை இவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது. இதுபோல் வந்து ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் கேட்கப்படும் கேள்விக்கு பாவகம், பாவகாதிபதி, காரகன் இது மூன்றையும் ஆராய்ந்து பார்த்து தான் ஒருவருக்கு பலன் சொல்ல வேண்டும். அப்படி சொல்வது நூறு சதவீதம் கரெக்டான சரியான முறையில் இருக்கும். இந்த ஜாதகத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை ஆராய்ந்து சொல்லலாம். அவர்கள் கேட்ட கேள்வி திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய வாழ்க்கை குழந்தை இருக்குமா இருக்காதா, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும். இவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு ஓரளவுக்கு வாய்ப்பு உண்டு. குரு வந்து கேந்திர பலத்தோடு நல்ல அமைப்பில் இருப்பதால், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதாலும், லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி நிஷ்பலமாக திக்பல அமைப்பில் இது உச்சனுடைய உச்சனாக இருப்பதால் இவருக்கு ஒரு பெண் குழந்தை அமைப்பு இவருக்கு உள்ளது. இதுவே இந்த ஜாதகத்தினுடைய விளக்கமாகும். இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தால் இதில் அலசி பார்த்து நிறைய ஆராய்ந்து சொல்லலாம். அவருடைய கேள்வி வந்து திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றது. அதாவது ராகு திசை ஆறாம் இடத்தில் இருக்கின்ற ராகு, செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கின்ற ராகு ஒரு அவருக்கு கஷ்ட சூழ்நிலையை கொடுக்கும் என்ற அமைப்பில் இருக்கிறது. இப்போ வந்து சூரிய புத்தி நடக்கிறது. சூரியன் வந்து குரு சுக்கிரனுடைய தொடர்பில் இருப்பதால் இவர் ஓரளவுக்கு நல்ல ஒரு நல்ல அமைப்பில் இருப்பார். அடுத்து சந்திர புத்தி, குடும்பாதிபதி புத்தி உச்சனாக தான் இருக்கிறார். நல்ல அமைப்பில் இவரும் சந்திர புத்தி நல்லா இருக்கும். சூரிய புத்தி சந்திர புத்தி நல்லா இருக்கும். செவ்வாய் புத்தி ஓரளவுக்கு இவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இதுவே இந்த ஜாதகத்தினுடைய விளக்கமாகும். அதாவது ஒரு கேட்கப்படும் கேள்விக்கு இது போல் வந்து நம்ம ஆதித்ய குருஜினுடைய விதிமுறைப்படி அலசி பார்த்து அனைத்து விதமான கேள்விக்கும் நம் சரியாக துல்லியமாக பலன் சொல்லலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னுடைய தொலைபேசி எண்கள் இதில் triple nine four zero three four two double five என்ற எண்ணை தொடர்பு கொண்டு ஜாதக பலன் வேண்டுமென்றால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் வணக்கம். நன்றாக இருப்பீர்கள். மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம். எல்லோருக்கும் வணக்கம்.